ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு எங்கள் வீட்டு பக்கத்தில் மார்க்கெட் பார்த்துக்கிடுங்க. அதனால அந்தால சரின்னு காய்கறி எல்லாம் வாங்க கிளம்பியாச்சு பார்த்துக்கிடுங்க. என்ன காய்கறி வாங்கியிருக்கேன்னு வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பீன்ஸு.
இதுதான் உங்கள் ஊரில் பீன்ஸு?
சீனி அவரைக்காய். எங்கள் ஊரில் இதை சீனி அவரைக்கான்னு தான் சொல்லுவோம், சரியா?
எல்லா ஊர்லேயும் சீனி அவரைக்காய்.
சீனி அவரைக்காய். இங்கே மதுரையில் வந்து கொத்தவரங்காக்கா அப்படி தானே சொல்லுவாங்க எல்லாரும்.
சரி, இது ஒரு அவரைக்காய்.
எங்கள் ஊரில் வந்து இது சீனி அவரைக்கான்னு தான் நாங்கள் சொல்லுவோம். அடுத்து புதினா, மல்லி எல்லாம் எல்லாம் சேர்ந்து 10 ரூபா பார்த்துடுங்க. அப்புறம் மாம்பழம். பிள்ளைகள் ஒரே மாம்பழம் மாம்பழம் அம்மா மாம்பழம் கேட்டுகிட்டே இருந்துச்சு. அதனால பிள்ளைகளுக்கு மாம்பழமும் வாங்கிட்டு வந்தாச்சு. அதுக்கப்புறம் வந்து புளி. புளி கூட காலி ஆகிட்டுப்பா இந்த ஒரு மாசத்துல. கருப்பாக தான் இருக்குது, இருந்தாலும் சரி கொஞ்சம் கரைக்கிற மாதிரியாவது இருக்குன்னு வாங்கிட்டு வந்திருக்கேன். வேறு வழி இல்லை. கடையிலலாம் புளி வாங்கினா கரையவே மாட்டேங்கி, சுடுதண்ணியில் ஊற வச்சு விடிஞ்சு போயிருது. அதனால சரி சும்மா இருக்கட்டும்னு வாங்கிட்டு வந்துட்டேன் பார்த்துடுங்க. அதுக்கப்புறமா வெண்டைக்காய் அரை கிலோ 30 ரூபா இன்னைக்கு. விலை கம்மி தான். சி சாரி, அரை கிலோ 20 ரூபா. விலை கம்மி தான். அதனால அரை கிலோ வெண்டைக்காய் வாங்கிட்டு வந்தாச்சு. வெண்டைக்காய், புளி, அப்புறம் மாம்பழம் நல்ல விலை கம்மியாக இருந்துச்சு பார்த்துடுங்க. சின்ன சின்ன குட்டி குட்டி மாம்பழமா 10 ரூபாய்க்கு ஒரு தட்டு நிறைய மாம்பழம்.
மாம்பழம் அது?
ஆமாம், பழம். காய் நினச்சி அப்புறம் பார்த்தா பழம். சரி சின்ன பிள்ளைகள் சும்மா கழிச்சிட்டு கிடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு தட்டு வாங்கிட்டு வந்துட்டே வந்துடுங்க.
அரை கிலோ வெண்டைக்காய்னா நாலு தான் கிடக்கு.
என்னது?
வெண்டைக்காய் அரை கிலோன்னா நாலு தான் இருக்குங்க.
இப்போ நிறைய உள்ள இருக்கு, எடுக்க முடியல, வர மாட்டேங்கி. கத்திரிக்காவிலே ரெண்டு வெரைட்டியாக இருந்துச்சு பார்த்துடுங்க. இந்த கத்திரிக்காய் ஒரு தட்டு 10 ரூபா தான். ஆனால் இந்த கத்திரிக்காய் கால் கிலோ 15 ரூபா. சரி இந்த கத்திரிக்காய் வெள்ளையா ரொம்ப அழகாக இருக்கே, சரி ஒரு நாள் இதையும் வச்சு ரெசிபி போட்டு விடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வெள்ளை கத்திரிக்காய் வாங்கிட்டு வந்துடுங்க.
இதுதான்
அதுவும் அழகாக இருக்குது. அதுக்கப்புறம் சவு சவு 10 ரூபா. ஒரு வாரத்துக்குள்ளதே மொத்தமாக வாங்கியாச்சு. ஃப்ரிட்ஜ் இருந்தாலும் ஃப்ரிட்ஜில் வைக்கலாம், ஃப்ரிட்ஜ் இல்லை. சரி எப்படி கவரில் கட்டி வச்சு சேஃப்டி பண்ண வேண்டியதுதான், வேறு என்ன பண்ண. அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு கிலோ 50 ரூபா ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருந்துச்சு. ஆனால் உருளைக்கிழங்கு பார்த்த உடனே ச்சே சூப்பராக இருக்குது வாங்கிடுவோம் அப்படின்னு வாங்கிட்டோம். இதுக்கு முந்தி ஒருக்கா வாங்க போகும்போது உருளைக்கிழங்கு ஒன்றுமே நல்லா இல்லை. இப்போ ரொம்ப நாள் கழிச்சு இன்னொன்று விலை குறைஞ்சிச்சு என்னமோ தெரில. அதுக்கப்புறம் பலாப்பழம். எனக்கு பலாப்பழம் ரொம்ப பிடிக்குமா, சரின்னு ஒரு 20 ரூபாய்க்கு கேட்டால் மூணே பழம் தான். சரி பரவாயில்ல ஏதாவது இருக்குதுன்னு சொல்லி வாங்கிட்டு வந்துட்டேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோதான் பார்த்துக்கிடுங்க. இந்த ஒரு வாரத்துக்கும் இதை வச்சு தான் நம்ம வந்து சமாளிக்கணும். பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், மனசார சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.